ஐயோ, இங்க நிறைய படிக்கிறது வேற இருக்கு.
ஜானு, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
ம் ம் கார்த்திகை தீபம்.
கார்த்திகை தீபத்துக்கு உனக்கு ஸ்பெஷலா ஒரு ஸ்வீட் செஞ்சு தரவா? என்ன பிடிக்கும்னு சொல்லு.
ரசமலாய்.
சரி, அது செஞ்சு கொடுக்கவா?
ம் Hi friends, welcome to J V Sago.
Hi friends, welcome to J V sago. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஜான்சிக்கு பிடிச்ச ரசமல்லா தான் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம ரசமல்லாவுக்கு ஒரு லிட்டர் பசும்பால் எடுத்துக்கிறோம். இந்த பசும்பாலே எடுக்கணும்னு இல்லை, உங்களுக்கு என்ன பால் வேணுமோ எடுத்துக்கோங்க. ரசகுல்லாக்கு வந்து இந்த அரை லிட்டர் பால் வந்து நம்ம ஊற்ற போகிறோம்.
ம்.
கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாத்திரத்தில் பால் பொங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறோம். அந்த பாத்திரத்தில் வந்து அவங்க அவங்க அக்கா வந்து மலாய் போட செய்யறதுக்கு ரெடி பண்ணுவான்.
நான் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மிச்சம் இருக்க இந்த பாலெல்லாம் மலாய்க்கு ஊற்றிக்கிறேன்.
ம். ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெண்டு பாலும் பொங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ், ரசகுல்லாக்காக போட்ட பால் வந்து இப்போ பொங்குது. இது நல்லா பாயில் ஆகட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஊற்றின பாலும் பொங்குது ஃப்ரெண்ட்ஸ். கடாய் வந்து ஏடு வரத்துக்காக சிம்மில் வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்து பாயில் ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ லெமன் ஜூஸ் எடுத்து ஒரு ட்ராப் ஊற்றி நம்ம கலக்க கலக்க கலப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஒரு ட்ராப் ஊற்றி வச்சு கலக்கலாம்.
அப்போ ஃப்ரெண்ட்ஸ், ஏடுலாம் வந்துடுச்சு, நம்ம கலக்கிடலாம்.
லைட்டாக பாயில். ஃப்ரெண்ட்ஸ், இதை மாரி லெமன் ஊற்றோடனே திரிஞ்சு வரணும். ஃப்ரெண்ட்ஸ், திரிஞ்சு வந்தோடனே நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இது இதை மாதிரி வச்சுட்டு குண்டாவில் இதை மாதிரி ஒரு கிளாத்தை போட்டுட்டு நம்ம வந்து அது அது வந்த உடனே அதை எடுத்து போடணும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சைடு வந்து எங்கள் அக்கா கிண்டிட்டு இருப்பா. நான் நம்ம இப்போ வாஷ் பண்ண போகிறோம். லைட்டாக தண்ணி ஊற்றி
சாமி எடுக்கணுமா அது?
லைட்டாக வாஷ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணியை வடிக்க சீக்கிரமாக வடிக்கிறதுக்காக நம்ம இதை வச்சு அழுத்தணும். நல்லா
இதெல்லாம் நம்ம நிறையா கடிச்சு கிண்டிட்டோம். இப்போ அடையில இருக்கிற விதை தான் நம்மளுக்கு தேவை. இது நல்லா நுணுக்கி எடுத்துக்கணும். இப்போ இந்த வேலைக்காய் எடுத்து போட்டு இது மேலே எவ்வளோ அளவுக்கு சர்க்கரை வேணுமோ அவ்வளோ போட்டு தித்திப்பு. இப்போ நல்லா போட்டு கலக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய மலாயும் ரெடி ஆயிடுச்சு. அப்பாடா, என்ன வேலை முடிஞ்சு. ஜி நைன் மினிட் பார்த்துப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை பாக்குக்கு வந்து நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துப்போம். தண்ணி எடுத்து அதை ஊற்றுவோம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்று தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு ஒரு டம்ளர் அளவு சர்க்கரை. ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு ஸ்பூன். இப்போ அது வந்து சர்க்கரை பாகு வந்து அதை பார்த்து வேகட்டும். நம்ம வந்து அதுக்குள்ள சக் இதை வந்து ரசகுல்லா வந்து ரெடி பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிசையணும். இப்போ வந்து இதை வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு உருட்டி எடுத்துப்போம். உருட்டிட்டு பாதி எடுத்து லைட்டாக இப்படி எடுத்து நல்லா உருட்டி, உருட்டவே வர மாட்டேங்குது. லைட்டாக இப்படி அமுக்கணும். அவ்வளோதான் கைஸ், இதை மாதிரி பண்ணணும். இப்போ வந்து நம்ம இதை வடை மாதிரி தட்டியாச்சு. இப்போ இதை நம்ம இந்த இதை எடுத்து நெக்ஸ்ட்
வேகமா பேசு ஜீவனா.
இப்போ வந்து இன்னொரு பால்.
ஐயோ, போட்டோ அந்த வீடியோ.
ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம அஞ்சு அஞ்சு நிமிஷம் மூடியை போட்டு மூட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பார்த்தீங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக வந்துடுச்சு. இதை எடுத்து நம்ம இப்போ தண்ணிக்குள்ளே போட போகிறோம். இந்த பக்கம் தான் பிடிக்கணுமா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இது தண்ணியில் போட்டு எடுத்துட்டு இந்த தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டி நம்ம வந்து அந்த பவுலுக்குள்ளே போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்ச ரசகுல்லால இந்த மலாயை எடுத்து ஊற்றணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இப்போ வந்து பாதாமையும் பிஸ்தாவையும் இப்படி திருப்பி போடணும்.
ரசம் ரசமலா ரெடி ஆயிடுச்சு. வாங்க, நான் ஜான்ஸ் கேட்டு ஜான் இந்த ரசமலா.
ம் டேஸ்டி மம்மி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, love you all.